aanmeegam parikaram channel நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ அண்ட் எனக்குமே ரொம்ப பிடிச்சமான ஒரு டாப்பிக்கு. ஸோ பெண்கள் கட்டக்கூடிய புடவைகள் பற்றி தான். நான் வந்து ஒரு புடவை கடைக்கு காஞ்சிபுரத்தில் ஒரு பட்டுசாரி கடைக்கு போயிருந்தேன். அங்கே வந்து கல்யாணத்துக்காக வாங்குறதுக்கு வந்திருந்தாங்க. என்னை பார்த்துட்டு அவங்க பெங்களூர்லேருந்து என்னை பார்த்துட்டு, ஐயோ மேடம் இங்கே வந்து உங்களை பார்த்ததுல எனக்கு சகுனம் ரொம்ப நல்லாயிருக்கு, ஸோ நீங்கள் வந்து எனக்கு சொல்லுங்கள் மேடம், நான் வந்து ஒரு 2 சாரி எடுத்து வச்சுருக்கேன், எங்கள் வீட்டில் அது வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்ட்டுன்னு. சரி, நான் போய் புடவையை பார்த்தேன். அதில் என்னென்னா கிளி போட்டிருந்தது. ஸோ இது வந்து பட்சிகள் வந்து புடவையில் போடக்கூடாது, கிளி போட்ட புடவையெல்லாம் கட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. பட் எனக்கு அந்த சாரி ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு கிளி போட்ட புடவையை கட்டக்கூடாது, இல்லை பட்சிகள் இருக்க புடவையை கட்டக்கூடாதுங்கிற மாதிரிலாம் சாஸ்திரங்கள் வந்து சொல்லலை. நம்மளுடைய இஷ்டம்தான், நம்ம எப்படி வேணாலும் கட்டலாம்னு. ஆனால் புடவையில் வந்து எப்பொழுதுமே இப்போது ஒரு சாரி இப்போ நம்ம ரெடிமேட்லலாம் கிடைக்கிது பாருங்கள், நடுவில் நடுவில் தச்சு வச்சுருப்பாங்க புடவையை கட் பண்ணி கட் பண்ணி. ஸோ அந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பாக புடவையை கட்டக்கூடாது. ஒரு ஃபுல் புடவையை கட் பண்ணி அதில் வந்து நான் டிசைன் பண்ணி அதை நான் கட்டுறேன் அப்படின்னு சொன்னால் புடவையை ரெண்டாக கிழித்து தச்சு கட்டுறது அப்படிங்கிறது கண்டிப்பாக பண்ணக்கூடாது. ரெண்டாவது வந்து ஒரு ஒரு புடவைகள் இப்போ நம்ம கட்டி நம்ம யூஸ் பண்ணது அடுத்தவங்க யூஸ் பண்ணக்கூடாது. நம்மளுடைய நல்ல ஒரு அது காஸ்ட்லி சாரினாலும் பரவாயில்ல, காஸ்ட் கம்மியாக இருக்கிற சாரியாக இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ நான் ஒரு சாரி கட்டியிருக்கேன் அப்படின்னு சொன்னால் என்னோடய எனர்ஜி ஃபுல்லாகவே அந்த சாரி வந்து அது சுவாசம் பண்ணும். நான் வந்து எப்பொழுதுமே கட்டியிருக்கிற சாரி அது மாதிரி தான் ஒவ்வொருத்தருக்கும். எப்படி வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த போஸ் ஓட்டைகள் இருக்கு இல்லையா, இதில் எப்படி வேர்வையெல்லாம் வருது, இப்போ நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த எனர்ஜி அந்த வேர்வையாக வந்து நம்ம புடவையில எல்லாம் இருக்குது. அதனால் நம்ம புடவையை வந்து அடுத்தவங்க கட்டுறது, இப்போ சில பேர் வீட்டில எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அக்கா தங்கச்சிங்கெல்லாம் இருப்பாங்க. ஸோ இந்த அக்கா தங்கச்சிங்க வந்து அக்கா வந்து தங்கச்சி புடவையை கட்டுறது, தங்கச்சி வந்து அக்கா புடவையை கட்டுறது இருக்கும். ஆனால் கல்யாணமாகி போயிடுறாங்கல்ல, ஒரு அக்கா வந்து கல்யாணம் ஆகி போயிட்டா தங்கச்சி வீட்டில் இருக்கான்னா அக்கா கல்யாணம் ஆகி போனதுக்கப்புறம் அவங்க சாரியை வந்து தங்கச்சி கட்டுறது அப்படிங்கிறது பண்ணக்கூடாது. இது எல்லாமே நம்மளுடைய சாஸ்திரங்களில் சொல்லப்பட்ட ஒரு விஷயங்கள். அண்ட் இப்போ நம்ம புது புடவையாக இருக்கும், ரொம்ப காஸ்ட்லி சாரியாக இருக்கும், ஒரு ஊதுபத்தி பட்டிருக்கும், அந்த ஓட்டையாயிரும். இதை என்ன பண்ணுவோம், போய் டெய்லர்கிட்ட கொடுத்து டானிங் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. இப்படி அந்த புடவையை வந்து கிழிஞ்ச புடவையை நம்ம தைக்கிறது. ஸோ எப்பொழுதுமே மனிதனினுடைய மனசில் வந்து இவ்வளோ காஸ்ட்லி புடவை நம்ம எப்படி வந்து இதை என்ன பண்ணுறது தெரியல அப்படின்வாங்க இல்லையா. ஸோ ஒன்று நான் உங்களுக்கு கொடுக்குற ஐடியா, இப்போ உங்கள் சாரி வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல கிழிஞ்சிருச்சு, அதை தைச்சி கட்டணுன்னா பண்ணாதீங்க. ஒன்று உங்கள் பசங்களுக்கு அதை பாவாடை சட்டையாக தைச்சிருங்க, இல்லை நீங்கள் சல்வார் போடுவீங்கன்னா சல்வாராக தைச்சிருங்க. அது வந்து ஜென்ரலாக நான் அதை தான் நான் பண்ணுவேன். நான் இல்லை அந்த சாரியை வந்து ஏழை பசங்க யாராவது இருந்தாங்கன்னா அதை கட் பண்ணி அதில் தச்சு நான் கொடுக்க சொல்லுவேன். அது நீ இப்போ நான் சொன்னேன் இல்லையா, நம்ம கட்டின சாரி அடுத்தவங்க கட்டக்கூடாதுன்னு, அவங்களுக்கு கொடுக்கும்போது என்ன பண்ண சொல்லுவேன், உள்ள லைனிங் வந்து அதை ட்ரை க்ளீன் பண்ணிவிட்டு உள்ள லைனிங் போடுறோம் இல்லையா, அது புது துணி போட சொல்லிவிடுவேன். அந்த லைனிங் வந்து புது துணி போட்டு தச்சுக்க சொல்லி அப்படி நான் பண்ணி கொடுத்துடுவேன். சில பட்டு சாரீஸ் நம்மளால் வந்து அதை தூக்கி போட முடியல, ரொம்ப காஸ்ட்லி, மனசு வராது இல்லையா அதை சட்டுன்னு தூக்கி போடுறதுக்கு. மற்றது எதுவுமே நான் வந்து நான் கட்டின சாரீஸ் எதையுமே நான் யாருக்குமே நான் கொடுக்க மாட்டேன். ஜென்ரலாகவே எங்கள் வீட்டில் என் சிஸ்டரோ இல்லை மற்றவங்களோ யாருக்குனாலும் நான் கொடுக்கவே மாட்டேன். அண்ட் யாருக்கும் சாரியை கல்யாணத்துக்கெல்லாம் கடனுக்கு கொடுக்கறது அந்த மாதிரி அதுவும் நான் பண்ணவே மாட்டேன். ஸோ சாரீஸ் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னாம்மா, நம்மளுடைய ஐஸ்வர்யம் என்ன, ஏன்னா நான் வந்து பண்ணுற ஷோஸில் எல்லாருமே என்கிட்ட சொல்கிறது, நீங்கள் கட்டுற சாரீஸ் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும், எனக்கு யாரும் ஸ்பான்சரே பண்ணது இல்லை, இது எல்லாமே நான் கட்டுற சாரீஸ் எல்லாமே என்னுடைய சொந்த சாரீஸ் தான். அண்ட் மோஸ்ட்லி நான் ஒன்று பட்டு கட்டுவேன், அப்படி இல்லைன்னா சில்க் காட்டன்ஸ் கட்டுவேன் நான். அண்டு வஸ்திரங்கள் வந்து எப்போவுமே நமக்கு எப்போ நிறையா சேரும், நிறையா அதாவது என்ன மாதிரியான புடவைகள் கட்டுறோம் அப்படிங்கிறது இருக்கா, அதுவும் ஐஸ்வர்யம் தான். வெறும் ஒரு தங்கம் வெள்ளி வாங்குறது தான் ஐஸ்வர்யம்ங்கிறது கிடையாது. சுவாமி வந்து நமக்கு கொடுத்துருக்கிற ஒரு பெரிய பாக்கியம் வந்து நம்ம என்ன மாதிரியான வஸ்திரங்கள் கட்டுறோம் அப்படிங்கிறதும் இருக்குது இல்லையா. அதனால் நம்ம வந்து அம்பாளுக்கோ சிவனுக்கோ பெருமாளுக்கோ தாயாருக்கோ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வஸ்திரம் நீங்கள் கோயிலுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்குறீங்களோ அத்தனையும் தெய்வம் நம்மளை வந்து அந்த மாதிரி ஒரு பட்டு பீதாம்பரத்தோடு தான் எப்போவுமே வச்சுருக்கோம். அதனால் சம்பாதிக்கிற காசில் வந்து நம்ம ஒரு சேர்த்து வச்சுக்கிட்டே வரும்போது நம்மளோட பர்த்டேஸ் வருது இல்லையா, அப்போது ஒரு நல்ல பட்டு வஸ்திரம் வாங்கி சுவாமிக்கு பீத்தாம்பரம் பட்டு பீத்தாம்பரம் கொடுக்கறச்சு நம்மளையும் கடவுள் அதே மாதிரி வச்சுருக்கோம். இது வந்து என்னுடைய சொந்த எக்ஸ்பீரியன்ஸ் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறது. ஸோ சாரீஸை பொறுத்த மட்டும் ஒரு நல்ல மங்களகரமான கலர்ஸ் வந்து நம்ம போடுறது நல்லது. பிளாக் வந்து எல்லாருக்குமே ஒரு பிடிச்ச கலர் தான். பட் ஒரு வெள்ளிக்கிழமையில் பிளாக் கட்டுறது, இல்லை நம்ம எங்கேயாவது ஒரு கல்யாண வீட்டுக்கு போகும்போது பிளாக் கட்டுறது, அதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணலாம். அண்ட் ஜென்ரலாக லேடிஸ்க்கு நான் சொல்கிற advice, red and green yellow இந்த மூணு கலருமே ரொம்ப மங்களகரமான கலர்ஸ். அண்ட் மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்ச கலர் வந்து இந்த நான் கட்டியிருக்கேனே இந்த பிங்க்கு. ஸோ நீங்கள் ஏன்னா தாமரைப்பூ சொல்லுவோம் இல்லையா, தாமரைப்பூ கலர், இந்த கலர் வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்ச கலர். ஸோ நம்ம வந்து நம்மளை அந்த மாதிரி ஒரு நம்ம வந்து கடவுளுக்கு ஈக்குவல் கிடையாது. பட் பெண்கள் வந்து ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க வீட்டில் மகாலட்சுமி தான். அதனால் நீங்கள் சாரீஸ் எடுக்கும்போது மங்களகரமாக எடுங்க.
ஒரு நல்ல பச்சை நிறத்தில் இருக்கக்கூடியது. அண்டு நம்ம தெய்வத்திற்கு கொடுக்கும் பொழுது மனசோட வருஷத்தில் ஒரே ஒரு தடவை கொடுத்தா கூட போதும், அதை சூப்பராக வாங்கி கொடுங்க. ஏன்னா நம்மளை காக்கக்கூடிய அந்த தெய்வத்திற்கு நம்ம எவ்வளோ செஞ்சாலும் அது கம்மி தான். ஏன்னா கடவுளுக்கு நம்ம கொடுத்து நிறக்க போகிறதில்ல. பட் நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அது 2 மடங்காக உங்களுக்கு திருப்பி வரும். சேம் கான்செப்ட் தான், நம்ம என்ன செய்கிறோமோ நமக்கு அது திருப்பி வரும் அப்படிங்கிறது. ஸோ புடவையை பொறுத்த மட்டும் நம்ம வந்து நம்ம மனசில் எப்படி தெய்வங்களுக்கு செய்கிறோமோ தெய்வங்கள் நமக்கு திரும்ப கொடுக்கறது. என்றைக்காக இருந்தாலும் இந்த கிழிஞ்சதை தச்சு கட்டுறது, இல்லை டானிங் பண்ணுறது, இல்லை வந்து நடுவில் கத்திரிக்கோலால் கட் பண்ணி அது ஒட்டு போட்டு தைக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணாமல் இந்த சாரி கட்டும் பொழுது நிறைவாக இருக்கணும், எப்பொழுதுமே உடம்பு மூடுன மாதிரி இருக்கணும். அண்டு மூணாவது மங்களகரமாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் சாரீஸை சூஸ் பண்ணி பண்ணும்பொழுது இதுவும் நமக்கு செல்வ வளங்களை அதிகரிக்கக்கூடிய ஒரு சின்ன டிப் தான். இந்த வீடியோ லேடிஸ்க்கு எஸ்பெஷலி ரொம்ப உபயோகமான ஒரு பதிவுன்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.